கடந்த வாரம் தியேட்டரில் சுந்தர் சியின் அரண்மனை போர் படம் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த நிலையில் வருகின்ற வெள்ளிக்கிழமை மே பத்தாம் தேதி கிட்டத்தட்ட ஐந்து படங்கள் திரையரங்குகளுள் வெளியாகிறது. இளன் இயக்கத்தில் கவின் நடிப்பில் உருவாகியிருக்கும் ஸ்டார் படம் வருகின்ற வெள்ளிக்கிழமை வெளியாகிறது. இதுவரை நடித்திராத வித்தியாசமான பரிமாணத்தில் கவின் இந்த படத்தில் நடித்திருக்கிறார். கண்டிப்பாக டாடா படத்தை தாண்டி வெற்றி இந்த படம் கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இயக்குனர் சாந்தகுமார் இயக்கத்தில் அர்ஜுன் தாஸ், தன்யா ரவிச்சந்திரன் மற்றும் பலர் நடிப்பில் உருவாகியிருக்கிறது ரசவாதி படம். இந்த படத்தின் ட்ரைலர் அண்மையில் வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை பெற்றுள்ளது. இப்பொழுது இந்த படம் திரையரங்கில் ரிலீஸுக்காக காத்திருக்கிறது. அமர், ஆனந்தராஜ், இமான் அண்ணாச்சி ஆகியோர் நடிப்பில் உருவாகியிருக்கும் உயிர் தமிழுக்கு என்ற படம் மே பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகிறது. இந்த படத்தின் இயக்குனர் ஆதம் பவா. மேலும் உயிர் தமிழுக்கு படத்திற்கும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறது. சந்தானம் நடிப்பில் வெளியான வடக்குப்பட்டி ராமசாமி படம் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் அடுத்ததாக இங்க நான் தான் கிங்கு என்ற படம் உருவாகியிருக்கிறது. அதாவது திருமணம் செய்ய பெண் தேடும் இளைஞன் கல்யாணத்திற்கு பிறகு என்னென்ன பிரச்சனையை சந்திக்கிறான் என்பதுதான் இந்த படத்தின் கதை. கவின் ஸ்டார் படத்திற்கு இந்த படம் டஃப் கொடுக்கும் என்று தெரிகிறது. ராஜேஷ் இயக்கத்தில் சிக்கல் ராஜேஷ் நடிப்பில் உருவாகியிருக்கும் மாயவன் வேட்டை படமும் அதே நாளில் வெளியாகிறது. இந்த படம் முழுக்க முழுக்க ஹாரர் கதையாக எடுக்கப்பட்டிருக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.